இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நமக்கு பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம எதை பற்றியும் சிந்திக்க மாட்டோம். பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம அர்ச்சனையும் பண்ண மாட்டோம். பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம வந்து கணிப்புகளை நாடி போக மாட்டோம்.
கர்மானா
என்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, அதாவது பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் பரவாயில்ல கொடுங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க, எனக்கு நீங்கள் கடவுள் நீங்கள் தான், எங்களுக்கு நீங்கள் குலதெய்வம் நீங்கள் தான் அப்படின்ட்டு இந்த நல்ல கர்மாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எல்லா மனிதருக்கும் இயல்பான ஆன்மீகம் சம்பந்தமான உண்மையான ரியல் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய உண்மையான புரிதல், ஆன்மாவை பற்றியான புரிதல்.
சரி இருக்கு, இருக்கு,
அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள். இன்று நான் பகிரக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, நமக்கு பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம எதை பற்றியும் சிந்திக்க மாட்டோம். பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம அர்ச்சனையும் பண்ண மாட்டோம். பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம வந்து கணிப்புகளை நாடி போக மாட்டோம். பிரச்சனை வராத வரைக்கும் நம்ம கர்மாவை பற்றியும் யோசிக்க மாட்டோம். அப்படி பிரச்சனைகள் அதிகமாக ஆக ஆக என்ன ஆகுதுன்னா, நம்ம விதியை பற்றி யோசிப்போம், கர்மாவை பற்றி யோசிப்போம். அப்போதான் அந்த வார்த்தைகள்லாம் நமக்கு வருது. ஸோ ஒரு பிரச்சனை வருதுன்னா சாதாரணமாக தெரியாது. ஒரு 3-4 பிரச்சனை சேரும் பொழுது என்னன்னா, தலைவிதி இப்படி இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு என் கர்மாவை நான் அனுபவிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு இயல்பாக இந்த விதி, இந்த கர்மா அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நினைவுக்கு வருது. நம்ம பேசும்பொழுது அந்த வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்போ அந்த கர்மானா என்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, அதாவது பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் இருக்கு. கர்மா அப்படின்னாவே அது ஒரு தவறான வார்த்தையாக, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக நினைச்சுக்கிறோம். அப்படி கிடையாது. கர்மா அப்படின்ற சொல்லுக்கு தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா செயல்னு பேரு. அப்போ நல்ல கர்மான நல்ல செயல், கெட்ட கர்மான கெட்ட செயல், அவ்வளவுதான். நீங்க என்ன what gives around will comes அரௌண்ட்னு சொல்லுவாங்க. நீங்க என்ன வந்து கொடுக்குறீங்களோ, என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் உங்களோட அறுவடை பண்ண முடியுன்ற மாதிரி, நீங்க எவ்வளவு எஃபெக்ட் போட முடியுங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி எஃபெக்ட் வரும். பாசிட்டிவ் பண்ணா பாசிட்டிவ் வரும், நெகட்டிவ் பண்ணா நெகட்டிவ் வரும்ன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான். அப்போ நல்ல கர்மா கெட்ட கர்மா அப்படின்னு ரெண்டு இருக்கு. அப்போ நல்ல கர்மா அப்படின்றத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அதாவது என்னன்னா, நமக்கு யாராவது ஒருத்தர் உதவுறாங்க, நமக்கு யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்குறாங்க, பொருள் கொடுக்குறாங்க, நம்ம ஒரு இடம் கொடுக்குறாங்க, நம்ம வளர்ச்சிக்கு உதவுறாங்க, இதெல்லாம் வந்தீங்கன்னா நல்ல கர்மாவை நம்ம எடுத்துக்கிறோம். இதெல்லாம் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். சரி பரவாயில்ல கொடுங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, தெய்வம் மாதிரி வந்து காப்பாத்துறீங்க, எனக்கு நீங்கள் கடவுள் நீங்கள் தான், எங்களுக்கு நீங்கள் குலதெய்வம் நீங்கள் தான் அப்படின்ட்டு இந்த நல்ல கர்மாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை எல்லா மனிதருக்குமே இருக்கு. ஆனால் கெட்ட கர்மான்னு ஒன்று இருக்கு. இதை மட்டும் ஏற்றுக்காம நம்ம தடுக்கிறதுக்கு நினைக்கிறோம், இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு நினைக்கும் பொழுதுதான் என்ன ஆகும்னா, நம்மளுடைய அந்த கெட்ட கர்மாவுடைய அந்த பேக் வந்து, அந்த அழுத்தம் வந்து, அந்த பாரம் வந்து அதிகமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நல்லதை அக்செப்ட் பண்ணிக்கணும்னா, அப்போ கெட்டதையும் நம்ம என்னால் முடிஞ்ச வரைக்கும் அக்செப்ட் பண்ணுறதுக்கான ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா, சரி இது நடக்கலையா, சரி இன்னைக்கு நடக்கலை விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இயல்பான தன்மை, அந்த ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அது இருக்கும்பொழுது என்ன ஆகும்னா, சின்ன சின்ன கெட்ட கர்மாக்கள் கூட நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்போ நம்ம அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சோம்னா நம்ம கர்மா வந்து கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஐயா என்னோட வந்து கர்மா எவ்வளோ சீக்கிரமாக கிளியர் ஆகணும், எனக்கு சீக்கிரமாக வந்து எனக்கு ஒரு 30% கிளியர் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு 70% கிளியர் ஆகலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய கால்ஸ் வரும் எனக்கு. அதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும், என்னடா இப்படிலாம் பர்சன்டேஜ் எல்லாம் கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்களா அப்படின்ட்டு. அப்போது எல்லா கர்மாவும் கிளியர் ஆயிடுச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மா நம்ம உடல்ல இருக்காது, பிரிஞ்சிரும், நம்ம உடல் ஜட உடல் ஆயிடும். இப்போ நாளைக்கு நான் உங்களுக்கு எல்லா கர்மாவும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றேன், வாங்க 80% இருக்கா, நாளைக்கு 2 நாள் வா ப்ராக்டிஸ் பண்ணுவோம், இந்த 80% கிளியர்னா நீ செத்து போயிடுவ. அதனால உன் கர்மா கழிஞ்சிருச்சுன்னா அந்த ஆன்மா வந்து மறுபிறப்புக்கு போயிடும், இல்லை வேற ஒரு விஷயத்துக்கு அது மாறிடும். அப்போது இந்த கர்மாவெல்லாம் இப்படியெல்லாம் கிளியர் பண்ண முடியாது. அக்செப்டன்ஸ் மூலியமாக தான் நீங்கள் கர்மாவை கிளியர் பண்ண முடியும். நல்லதை ஏற்றுக்கிறோன்ற மாதிரி கெட்டதையும் ஏற்றுக்கணும். இப்போ நல்லதே வருது, இல்லைங்க இந்த உதவி எனக்கு வேணாம், நீங்கள் வேற யாருக்காவது செய்யுங்க, எனக்கு இப்போ தேவைப்படலை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா இந்த ப்ளஸ் கர்மா, பாசிட்டிவ் கர்மா இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகிடும். ஆனால் நம்ம வாங்கிக்கிறோம். இப்போ நமக்கு வந்து ஒரு தேவை இல்லை, தேவை இல்லாத நேரத்தில் ஒரு பணமோ ஒரு இடமோ ஒரு பேரோ ஒரு ஏதோ ஒன்று வருதுன்னு வச்சுங்களேன், அப்போ நமக்கு ப்ரெசென்ட்ல தேவை இல்லை அப்படின்னும் போது அதை மேற்கொண்டு எடுத்துக்கலாம் வாங்க அப்படின்னு அந்த கர்மாவை நீங்கள் எடுக்கும் போது என்ன ஆகும்னா, அப்போ வந்து உங்களுக்கு தேவையில்லாத போது நீங்கள் வந்து அதை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா அது ஒரு பாரமாக மாறிடும். அப்போது கெட்ட கர்மா வரும்பொழுது ஓகே ஏற்றுக்கலாம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்மளால தாங்குற வரைக்கும் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ ஏற்க ஏற்க எடுத்துக்க எடுத்துக்க என்ன ஆகும் அப்படின்னா அப்போ கர்மாலாம் கிளியர் ஆகிட்டே வரும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி குறைஞ்சிக்கிட்டே இப்படி வரும்பொழுது மட்டும்தான் நம்ம வந்து சிறப்பான ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியுமே தவிர, நம்ம வந்து இந்த நல்ல கர்மா மட்டுமே எனக்கு வரணும், கெட்ட கர்மாக்காக நான் ஏதாவது பண்ணி ஏதாவது நிவர்த்தி பண்ணி ஏதாவது நான் வந்து பூஜை பண்ணி ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி அதெல்லாம் ஒழிக்க முடியுமா அப்படின்னா ஒழிக்க முடியாது. எப்படி ஒழிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன். இந்த கர்மா வந்து கெட்ட கர்மாவெல்லாம் கழிக்கணும் அப்படின்னா வந்து பூஜைகள் மூலியமாகவோ இல்லை வந்து பரிகாரங்கள் மூலியமாகவோ எல்லாம் கழிக்கலாம் முடியவே முடியாது. அந்த கர்மாவை வேணா லேசாக்கி அந்த கெட்ட கர்மா வேணா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன விஷயமாக, அதாவது பாரமாக வரக்கூடிய அந்த கெட்ட கர்மா, ரொம்ப அழுத்தமாக வரக்கூடிய கெட்ட கர்மாவை கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரித்து கொஞ்சம் கொஞ்சம் கர்மாவை கெட்ட கர்மாவை ஏற்றுக்கிற மாதிரி வேணா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர அந்த கர்மாவை மொத்தமும் யாராலையும் கழிக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு ஆன்மாவும் தன் பூமியில பிறப்பெடுத்திருக்கு. அந்த பூமியில பிறப்பெடுத்து இந்த குடும்பத்தில், இந்த பெயரில், இந்த சமூகத்தில், இந்த தொழிலில் இது வாழ வேண்டும் என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தால் அதுதான், அதன்படி தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல வந்து என்னன்னா ஆல்ரெடி நம்ம எல்லாம் டிசைட் பண்ணிட்டு சைன் பண்ணிட்டு தான் ஆகாய பதிவேடுல எல்லாமே சைன் பண்ணிட்டு தான் நம்ம இந்த பிறப்பையே எடுத்திருக்கோம். நம்மளை வந்து சும்மா அப்படி தள்ளல, நம்ம எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் அங்கிருந்து இங்க வந்துட்டோம். இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் கலரா இல்லை, நான் ஹைட்டா இல்லை, நான் வந்து குள்ளமா இருக்கிறேன், நான் வந்து அசிங்கமா இருக்கிறேன் இப்படின்னு எந்த வருத்தப்பட்டாலும் நம்மளால எப்படி மாற முடியாதோ அதே மாதிரி இந்த கர்மாவும் எனக்கு வேணாம், இந்த கர்மா எனக்கு வேணுன்ற ரைட்ஸும் நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. அதனால கர்மா நல்ல கர்மா இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை மாறி கெட்ட கர்மா வரும்பொழுதும் தீய கர்மாக்கள் வரும்பொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையை நம்ம போக்கிக்கணும். அப்படி கொஞ்சம் லைட்டாக ஃபெதர் மோடுக்கு எடுத்துக்கணும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் வந்து காயினாக வச்சிருக்கீங்க, ஒரு 5 ரூபா காயினாக வச்சிருக்கீங்க 10,000 ரூபாய்க்கு. அப்போ அதோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? ஒரு 5 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10,000 5 கிலோ மூட்டையை வந்து என்கிட்ட கொடுக்குறீங்க. நான் என்ன பண்ணுறேன்னா 500 நோட்டா ஒரு 10 நோட்டா நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, நீங்கள் கொடுத்தது 5,000 ரூபா மூட்டையாயிரம் காயின், நான் கொடுத்தது இந்த 10 500 நோட்டுன்றது லேசானது. இதை மட்டும்தான் பரிகாரத்தின் மூலியமாகவோ பூஜைகள் மூலியமாகவோ பாரம் ஒன்று தான், வேல்யூ 5000 தான், வெயிட்டாக இருந்துச்சு, அதை லைட்டாக நான் மாற்றி கொடுக்குறேன், அவ்வளோதான் பண்ண முடியுமே தவிர இந்த கர்மாவை மற்ற விஷயங்கள் மூலியமாக யாராலையும் யாருமே உங்களுக்கு உதவியெல்லாம் பண்ண முடியாது. கர்மாவை கழிக்கிறதுக்கு உங்களுக்கு புரிதலை கொடுக்கலாம். இப்போ நான் புரிதலை கொடுத்தேன் இல்லையா, அது மாதிரி ஆன்மீகம் சம்பந்தமான இயல்பான ஆன்மீகம் சம்பந்தமான உண்மையான ரியல் ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய உண்மையான புரிதல், ஆன்மாவை பற்றியான புரிதல், அப்புறம் வந்து சக்கரங்கள் பற்றியான புரிதல், கோஷங்கள் பற்றியான புரிதல், இப்படி மூச்சு சரக்கலை பற்றியான புரிதல், அதுக்கான பயிற்சி, இந்த மாதிரியெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்கறத எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கர்மாவோட அக்செப்டன்ஸ், உங்கள் கர்மாவை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, எப்படி அதை ஃபேஸ் பண்ணுறது, கெட்ட கர்மாவை எப்படி நம்ம வந்து நம்மளுக்கு பாதிப்பு பெருசு இல்லாமல் நம்ம மாற்றுறது அப்படின்றதெல்லாம் இந்த மாதிரி பயிற்சிகள் எடுக்கிறீங்க. இப்போ meditation பயிற்சிக்கு போறீங்க, பயிற்சிகள் மூலியமாக உங்களுக்கு பக்குவம் அடைஞ்சிரும் மனம். அப்போ பக்குவம் அடைஞ்சிடும் மூச்சு. அந்த நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் அந்த கர்மாவை ஃபேஸ் பண்ண முடியுமே தவிர மற்றபடி எந்த ஒரு பயிற்சியும் இல்லை, எந்த ஒரு சப்ஜெக்ட்டும் எனக்கு தெரிய வேணாம், எனக்கு என் கர்மா போகணும், என்னோட கெட்ட கர்மா கிளியர் ஆகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அது சாத்தியமே கிடையவே கிடையாது. ஸோ கர்மாவை பற்றியான மேலும் உங்களுக்கு தகவல்களோ இல்லை ஏதாவது விஷயங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். நன்றி, மகிழ்ச்சி.